அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் சிம்மம். உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று வளர்ச்சி காண்பிக்கக்கூடிய ஒரு நாள். இன்று பல பயனுள்ள விஷயங்களை நீங்கள் செய்வீங்க. உங்களின் இனிமையான வார்த்தைகள் பிறரை கவரக்கூடிய வகையில் இருக்கு. பணியிடத்துல உங்களுடைய திறமைகளை நீங்க வெளிப்படுத்துவீங்க. இதனால் உங்களின் பணிக்கான நன்மதிப்பையும் அங்கீகாரத்தையும் நீங்க பெறுவீங்க. உங்க துணையிடத்துல நல்ல ஒரு புரிந்துணர்வுடன் காணப்படுவீங்க. இருவரும் மகிழ்ச்சியுடன் காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. நிதி நிலைமை சுதந்திரமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. நீங்கள் முக்கிய முதலீடுகளில் பங்கு கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிக சிறப்பான ஒரு முடிவுகள் எடுக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய அணுகுமுறையில் அமைதியும் எச்சரிக்கையும் தேவை. எதிர்பாராத விதங்களை நீங்கள் சந்திக்கக்கூடியதாகவும் பணியிடத்தில் சில சவால்களை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. பணியில் வெற்றிக்கான உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் திறமைகளையும் நீங்கள் பயன்படுத்துவீங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் பதட்டம் அடையாதீங்க. இதனால் உங்களுடைய ஆற்றல் குறைந்து காணக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இருவரும் பிரச்சனைகளை தீர்த்து கலந்து யோசிக்க வேண்டும். இதன் மூலம் இருவரும் நன்மதிப்பை பெறக்கூடிய வகையில் இருக்கு. நிதி நிலைமை சுமாரான பயனை தரக்கூடியதாகவும் வரவு செலவு சமமாக இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் யோசித்து செயல்பட வேண்டும். முடிந்த அளவு அனுசரணையாக அமைதியாக இருக்க வேண்டும். உங்களுக்கு தெரிந்த அளவில் விஷயங்களை தைரியமாக நீங்கள் கையாள வேண்டும். உங்களுக்கு லேசான தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான பல மாற்றங்கள் தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வெற்றிகரமாக அமைய பொறுமையும் அமைதியும் தேவை. பதட்டப்படாமல் சகஜமாக இருக்க வேண்டும். பணியிடத்தில் நீங்கள் சில கஷ்டங்களை சந்திக்க நேரிடலாம் என்றாலுமே திட்டமிட்டு பணியாற்றினால் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. உங்கள் துணை இடத்துல அமைதியாக பேச வேண்டும். இதன் மூலம் அவரின் நன்மதிப்பை நீங்கள் உணர்வீங்க. நல்லுறவு ஏற்பட சரியான விதத்தில் உங்களுடைய அன்பை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும். எதிர்பாராத செலவினங்கள் காரணமாக பணப்பற்றாக்குறை காணப்படும். எதிர்காலத்திற்கென சேமிக்கும் பழக்கம் கொண்டிருப்பதால மகிழ்ச்சியாக நீங்கள் இருப்பீங்க. எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் பதட்டம் அடையாதீங்க. உங்களின் ஆரோக்கியத்தை நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது.
கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான பல மாற்றங்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தகவல் பரிமாற்ற திறமையை மேம்படுத்த வேண்டும். பொறுமையாக இருக்க வேண்டும். உங்களுடைய செயல்களில் தாமதங்களை நீங்கள் சந்திக்க தயாராக இருக்க வேண்டும். திட்டமிட வேண்டியது அவசியம். சாதாரணமான ஆற்றும் பணிகளை விட இன்று சற்று கூடுதலான பணிகள் காணப்படலாம். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை தவறாமல் நீங்கள் கவனமாக ஆற்ற வேணும். உங்கள் துணையிடத்துல நகைச்சுவை உணர்வை வெளிப்படுத்த வேணும். இதன் மூலம் இருவரும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். நல்லுறவை ஏற்படுத்தி கொள்ளலாம். சம்பாதித்தம் குறைந்து காணப்பட்டாலுமே சேமிக்கும் பழக்கம் கொண்டிருப்பீங்க. சேமித்த பணம் பற்றாக்குறை உங்களுக்கு சமயத்துல பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுக்கு தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனுகூலமான ஒரு நாள். உங்களுடைய செயல்களில் முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய சுய உந்துதல் முயற்சி வெற்றியை பெற்றுத்தரும். அனைத்து செயல்களிலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்று பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. மேலதிகாரிகளின் பாராட்டுதலை நீங்க பெறுவீங்க. உங்களுடைய அன்புல உங்கள் துணையை நீங்க மயக்கக்கூடியதாகும். அவருக்கு கிடைத்த முக்கியத்துவத்திற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாகும். இதன் மூலம் உறவு வலுப்படும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. உங்கள் வங்கி இருப்பு சிறப்பாக இருக்கக்கூடியதாகவும் பணத்தை நீங்க சேமிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. இன்று நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இதன் மூலம் நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினார் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. பொறுமையுடன் இருக்க வேணும். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற நீங்க காத்திருங்கள். யாரும் உங்களுடைய பணிகளை கணிக்க விட்டாலும் தவறாமல் பணிகளை நீங்க வழங்குவீங்க. பணிக்கான பாராட்டை இப்பொழுது விட்டாலும் பிறகு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல பழகும் போது பொறுமை தேவை. நட்புடன் அவருக்கு விஷயங்களை புரிய வைக்க வேண்டும். உறவின் மகிழ்ச்சி முழுவதுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. வரவு செலவு இரண்டும் காணக்கூடிய ஒரு நாள் இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக அமைய முடிந்த அளவு செலவுகளை நீங்க கட்டுப்படுத்த வேண்டும். தோல் பிரச்சனை உருவாகும் என்பதால எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அற்புதமான பல மாற்றங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும். திட்டமிட்டு பணிகளை நீங்க மேற்கொள்ள வேண்டும். கொடுக்கப்பட்ட பணிகளை தரமாக முடித்து தருவது உங்களுக்கு உங்களுடைய கையில் தான் இருக்கு. இன்றைய நாளை நீங்கள் சிறப்பாக திட்டமிடுங்கள். வாழ்க்கை சிறப்பாக அமைஞ்சிருக்கு. சமமாக பொறுப்பேற்று செயல்பட வேணும். இருவரும் நட்புடன் இருந்தால் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பண விஷயத்துல நீங்க கவனமாக இருக்க வேண்டும். எவ்வளவு கவனமாக இருக்கிறீர்கள் அந்த அளவு பாதுகாப்பாக இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான பல மாற்றங்கள் தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு.
உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு. பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டாம். நீங்கள் எப்பொழுதுமே உற்சாகமாக இருந்து கொள்ள வேண்டும். தவறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால கவனமுடன் பணியாற்ற வேண்டும். அர்ப்பணிப்புடன் பணியாற்றி உங்களுடைய மேலதிகாரிகளுடன் நன்மதிப்பை நீங்க பெறுவீங்க. இருவரும் எப்பொழுதுமே உங்களுடைய கருத்துக்களை சிறப்பாக பரிமாறிக்கொள்ள வேண்டும். எதை சொல்வதாக இருந்தாலுமே அன்பாக கூற வேண்டும். பணம் வந்து போகும். பணத்தை கவனமாக செலவு செய்ய வேணும். ஆரோக்கியம் இல்லாத உணவை உண்ணாதீங்க. எண்ணெய் மற்றும் கார உணவுகள் உங்கள் முகத்தின் பிரச்சனையை தோல் பாதிப்பை ஏற்படுத்தும். அடிக்கடி தண்ணீரால் கழுவ வேண்டியதும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அனுகூலமான நாள். முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. உறுதியும் தைரியமும் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிப்பீங்க. உங்கள் மேலதிகாரிகள் உங்களுடைய பணியை பாராட்டுவாங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். சொல்லிலும் செயலிலும் உங்கள் துணையை நீங்கள் அன்பாக நடந்து கொள்வீங்க. இதனால் அவர் மகிழ்ச்சி அடைவார். உறவு வலுப்படும். இன்று உங்களிடம் பணம் அதிகமாக காணப்படும். நிதி நிலைமை சுதந்திரமாக இருக்கு. விருப்பப்படி அனைத்துமே நடக்கும். மகிழ்ச்சியாக நீங்க இருப்பீங்க. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கொடுக்கப்பட்ட பணிகளை நீங்கள் தைரியமாக மேற்கொண்டு சிறப்பாக ஆற்றுவீங்க. உங்களுடைய திறமைகளை காட்டுவதில் முனைப்பாக நீங்கள் இருப்பீங்க. இன்று நிதி நிலைமையில நம்ப முடியாத அளவு பலன்கள் இருக்கக்கூடியதாகவும் உங்களுடைய சொத்துக்கள் அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. இன்று நீங்கள் திடமாக இருப்பீங்க. ஆரோக்கியத்துல கவனம் தேவை. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. இன்று நீங்கள் பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்ள வேண்டும். அனைத்து சூழ்நிலைகளுமே நீங்க சமாளிக்க தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கு. பணியாற்றும் பாணியில உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டும். பணிகள் சிறிது அதிகமாக காணப்படும். அதனை நீங்கள் நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொண்டு சிறப்பாக ஆற்றுங்கள். உங்கள் இருவருக்கும் இடையே சிறந்த தகவல் பரிமாற்றம் மற்றும் தெளிவு தேவை. இதன் மூலம் இருவரும் உறவில் ஆர்வம் குறையாமல் இனிமை நிறைந்திருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பொறுப்புகள் அதிகமாகும். உங்களுக்கு எளிதில் பட பதட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டியதும் நல்லது. பணிக்கு இப்பொழுது சிறந்த அங்கீகாரம் கிடைக்காது என்றாலுமே நீங்கள் அர்ப்பணிப்புடன் பணியாற்றினால் நீங்கள் நினைத்ததை விட விரைவில் அங்கீகரிக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் பேசும்போது வார்த்தைகளில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஏன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.